இன்றைய மன்னா 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 12வது வசனம். 2 நாளாகமம் 14:12. அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தருடைய உதவிக்காக ஆசா கர்த்தரை நோக்கி கேட்டதை பார்க்கிறோம். கர்த்தரை சார்ந்து நிற்பதை பார்த்தோம். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் எத்தியோப்பியரை ஆசாவுக்கு முன்பாகவும் யூதாவுக்கு முன்பாகவும் முறியடித்தார். ஆகவே அவங்க ஓடி போனார்கள். எப்பொழுதெல்லாம் நம்முடைய கர்த்தருடைய உதவியை கேட்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் கர்த்தரை சார்ந்து கொள்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நம்முடைய எல்லா சவால்களையும் சத்துருக்களையும் முறியடிக்க வல்லவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவருடைய உதவியை கேட்கணும், அவரை சார்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காகவும் இப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை செய்ய விரும்புகிறார். ஆசா இப்படிப்பட்ட ஒரு உதவியை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு உதவியை செய்தார். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக நமக்காக கிரியை செய்கிற தேவன், நமக்காக உதவி செய்கிற தேவன் இன்னைக்கு உங்களுக்கு இப்படிப்பட்ட உதவிகளை அனுப்ப விரும்புகிறார். எல்லா சவால்களையும் முறியடிப்பார். கர்த்தர் உங்களுக்கு முன்னின்று உங்களுடைய சத்துருக்களை துரத்தி விடுவார். கர்த்தர் உங்களுக்கு முன்னின்று உங்களுடைய யுத்தங்களை செய்வார். ஆகவே நாமும் கர்த்தரை சார்ந்து கொள்வோம். கர்த்தரை நோக்கி நம்முடைய உதவிகளை கேட்போம். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆசா ராஜாவுக்கு எப்படி உதவி செய்தீரோ அப்படியே நீர் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். ஏனென்றால் நீர் இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும், உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும், உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவீராக. ஆண்டவரே, எல்லா சவால்களையும் நீர் முறியடிப்பீராக. கர்த்தர் முன்னின்று இந்த யுத்தத்தை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மீது பாய்ந்து செல்வதாக. இயேசுவின் நன்மைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி வருவதாக. உம்முடைய உதவி இறங்கி வருவதாக. யூத ராஜ சிங்கம் ஜெயம் கொடுப்பீராக. அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.